Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாணவர் அணி செயலாளருமான அதர்மம் ஊடகவியலாளர் திரு மனோஜ் அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman, அதுக்கு பிறகு எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கான அந்த மோதல் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது. எஸ்பி வருண்குமார் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக எக்ஸ் வலைதளத்துல ரொம்ப தரக்குறைவா பேசுறது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க அத்தனை பேருமே இப்போ வரிசையா கைது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில அஞ்சு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போக்கினை நீங்க எப்படியாக பாக்குறீங்க?
இல்ல, அவங்க இன்றைக்கு நேற்று கிடையாது, என்றைக்கு இப்படி ஒரு நபரை அவங்க தலைவரா ஏத்துக்கிட்டாங்களோ அப்ப இருந்தே தொண்டர்களும் இதைத்தான் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க பொதுவா ஒரு தலைவர்னா தொண்டர்கள் ஆவேசப்படுவாங்க, தொண்டர்கள் பொறுப்பு இல்லாம இருப்பாங்க. ஒரு தலைவர் அவர்களை ஆசுவாசப்படுத்தி அமைதிப்படுத்தி நல்வழி நல்வழிப்படுத்துவதுதான் ஒரு தலைவருடைய வேலை. இங்க அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா இருக்கும். இங்க வந்து தொண்டர்கள் தண்ணி கொடுத்து அண்ணனை கூல் பண்ணணும், அண்ணா அண்ணே டென்ஷன் ஆகாதீங்கண்ணே, இந்தாங்க பிரஷர் மாத்திரை போட்டுக்கோங்க அப்படின்ட்டு தொண்டர்கள் கூல் பண்ணக்கூடிய அளவில் தான் இவரே இருக்காரு. ஆக ஒரு தலைவரே பொது மேடையில இவ்வளவு ஆபாசமாக பேசுவது, அநாகரிகமாக பேசுவதுன்னா இவரை ரோல் மாடலாக எடுக்கக்கூடிய தம்பிகள் எப்படி பேசுவாங்க? நீங்க அவங்களுக்கு என்னன்னா நம்மளும் Seeman மாதிரியே பேசி கைத்தட்டல் வாங்கணுங்கிற ஆசைங்க. நீங்க சொன்னது போல இந்த எக்ஸ் தளத்துல இயங்கக்கூடியவங்களுக்கு மேடை கிடையாது. ஆக மேடை இல்லாத காரணத்தால் அவங்களால அப்ளாச வாங்க முடியாட்டியும் பரவாயில்ல, லைக்ஸ்களை வாங்குவோம் அண்ணன் மாதிரியே பேசி அப்படின்ட்டு அண்ணன் எப்படி மேடையில வீராவேசமா பேசுவாரோ அதே மாதிரி நம்மளும் பேசுவோம்ப்பா, நம்மளும் எழுதுவோம்ப்பா அப்படின்னு எழுதிதான் இப்போது மாட்டியிருக்காங்க. நீங்க சொன்னது போல இப்ப ஐந்து பேர் கைதாயிருக்காங்க. இந்த கைது படலமானது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வாரம் பத்து நாளாவே நடக்குது. ஒருத்தர் கைது, ரெண்டு பேர் கைதுன்னு தொடர்ச்சியா இப்போது அஞ்சாயிருக்கு. நீங்க ஏதாவது ஒரு பிரஸ் மீட்லங்க ஐந்து பேர்த்தினுடைய கைதை நான் கண்டிக்கிறேன், அவர்களை விடுதலை செய்யுங்க அப்படின்னு பேசியிருப்பாரா? நீங்க இந்த ரெண்டு பேர் இன்னைக்கு கைதாயிருக்காங்க இல்லைங்களா, அதன் பிறகு அண்ணன் இன்னைக்கு பிரஸ் மீட்டை சந்திச்சிருக்காரு. இந்த கைதை பத்தி அவர் பேசவே மாட்டார். ஏன்னா இவங்க எல்லாமே அண்ணனுக்கு கிரீஸ் டப்பாக்கள் தான், இவங்க எல்லாம் பலியாடுகள் தான். நீங்க உண்மையான தலைவர்னா ஐயையோ நம்மளுடைய தொண்டர்கள் இப்படி மாத்திட்டு மாட்டிட்டாங்களே, அவங்கள காப்பாத்தணுமே, நம்ம இங்க வகை வகையா திங்கிறோமே, ஜெயில அவங்க என்ன திங்கிறாங்களோ அப்படிங்கிற இந்த சிந்தனையானது ஒரு உண்மையான தலைவருக்கு வரும். ஆனா இவருக்கு முழுவதும் அவரை பற்றியான சிந்தனை மட்டும்தான். அது ஒரு வகையான மனநோயும் கூட. அவர் ஒரு இல்யூஷன்ல வாழ்ந்துட்டு இருக்கார். நம்ம தான் ஹீரோ, நம்ம தான் சூப்பர்மேனு, நம்ம தான் பேட்மேனு அவர் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கார். ஆக அவரை பத்தி மட்டுமே யோசிக்கக்கூடிய இப்படியான தலைவர் இருக்கும்போது இந்த கைதுகளானது தவிர்க்க முடியாததுதான். இதுல என்னன்னா இந்த அஞ்சு பேர் உள்ள போய் உட்கார்ந்து கட்சி நம்மளை பார்க்கவே இல்லை, கைவிட்டுட்டாங்கன்ட்டு அஞ்சு பேர் அதுக்கப்புறம் கட்சி விட்டு போயிருவாங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு அடிமைகள் வந்து சிக்கும். இது ஒரு தொடர்கதையா தான் போயிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஆக இப்படியான தலைவர்கள் இருக்கும்போது தொண்டர்கள் இப்படி பலியாடாவது தவிர்க்க முடியாது அப்படிங்கறதுதான் உண்மை.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லும் பொழுது எஸ்பி வருண்குமார் வந்து சட்டையை கழட்டி வச்சுட்டு வ-, வரட்டும், என்கிட்ட வரியா மோதி பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருந்தாரு. அஹ் அதுக்கு பதிலடியாக நான் திறநிதியிலிருந்து இந்த பதவிக்கு நான் வரல, ஆபாசமா பேசாதீங்கன்னு சொன்னா இந்த காக்கி சட்டை மேல அவ்வளவு பயம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல, முதல்ல அவர் எதுக்கு யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு வரணும்? நீங்க கட்சியை கலைச்சிட்டா வந்து பேசுறீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக தான் நீங்க பேசுறீங்க. அப்படின்னா உங்களுக்கு பின்னாடியும் ஒரு பின்புலம் இருக்கு. இவர் பின்புலத்தோட உட்கார்ந்துக்குவாரா? ஒரு கட்சியினுடைய தலைவரா உட்கார்ந்துட்டு பேசுவாரா? இவரை எதிர்கொள்றவங்க மட்டும் பதவி ராஜினாமா பண்ணிட்டு யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு வரணுமா? ஆக நீங்க வருண்குமார் அவர்களே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பார் அவருடைய அறிக்கையில, நீங்க நேர்மையாக எதிர்கொள்ள முடியாட்டி ஒரு புள்ளியில இந்த இடத்துக்கு தான் போவாங்க அப்படிங்கறது அவரும் பதிவு பண்ணியிருப்பார். அது எல்லாத்தையும் தாண்டிங்க நீங்க இவர் பேசுறது போலவே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இத்தனை கோடி பேரும் பேசலாம்ல போலீஸை பார்த்து. நீங்க ரேஷியோன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுங்க பலாயிரம் பேர்த்துக்கு தான் ஒரு காவலர். ரேஷியோவானது அப்படிதான் இருக்கு. நீங்க ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்கும் போது கூட பாத்தீங்கன்னா அந்த ஃபுட்டேஜ்ல மக்கள் ஆயிரக்கணக்கில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த சைடு போலீஸ் சில நூறு பேர் கூட இருக்க மாட்டாங்க. உலகம் முழுவதும் இதுதான் ரேஷியோ. ஆக அப்படி இருக்கும்போது நீங்க ஒவ்வொரு நபரும் நீ சட்டை கழட்டி வச்சுட்டு வா பாத்துக்கலாம்னா எல்லாருமே இதை சொல்லலாமே. நீங்க பிட் பாக்கெட் இதை தான் சொல்லுவான், நீ போலீஸுங்கிற அதிகாரத்தோட தானே என்ன பிடிக்கிற அப்படின்னு பிட் பாக்கெட்காரனும் கேட்பான். நீங்க செயினாக்கிறவன் இதே லாஜிக்கை முன்வைப்பான். நீங்க செயினாக்கிறவன் போலீஸுங்கிற நபருக்கு ஏன் கட்டுப்பாடுறாருன்னா அந்த யூனிஃபார்முக்காக தான். யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வந்துட்டா பிட் பாக்கெட்காரன் போலீஸ் கூட சண்டை போடுவான். ஆக நீங்க எல்லாருமே இப்படி கேட்க ஆரம்பிச்சுட்டா போலீஸுங்கிற சிஸ்டமே வேண்டாமே. அது எல்லாத்தையும் தாண்டி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஒன்றும் சண்டைக்கு உங்களை கூப்பிடல. நீங்க செய்யக்கூடிய அக்கிரமங்களுக்கு அவர் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்றார். நீங்க சட்ட ரீதியான நடவடிக்கை நீ எடுக்காத, என்னால உன்னை எதிர்கொள்ள முடியல, நீ வேணா சண்டைக்கு வா, நீங்க ஏதோ ஒரு படத்துலதான் எனக்கு இந்த காம்படிஷன் வேண்டாம், வேணா கெட்ட வார்த்தையில சண்டை போட்டுக்குமான்னு கேட்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி சட்ட ரீதியா நான் வரல, வேணா நேருக்கு நேர் சண்டை போட்டுக்கலாம் வாங்குறதெல்லாம் ஒரு பைத்தியகாரத்தனமான நகர்வாதான் நான் பாக்குறேன். அது எல்லாத்தையும் தாண்டிங்க அண்ணா அவ்வளவு பெரிய வீரனும் கிடையாது. நீங்க இதற்கு முன்னாடியே நேத்து நிறைய பேர் அதை ஒட்டி பேசியிருந்தாங்க. அஹ் சென்னை சார்ந்த அக்கா வீரலட்சுமி அவர்களோடு ஒரு சர்ச்சை ஏற்படுது. அப்போது அவங்களுடைய கணவரான கணேசன் சீமான பாக்ஸிங்க்கு கூப்பிடுறாரு. நொன்னனும் அந்த ஆள் சாவு எங்க கையில தானே, யாராலும் தடுக்க முடியாதுன்னு டைலாக் எல்லாம் பேசிட்டு அதன் தொடர்ச்சியாக வீரலட்சுமி அவங்க போய் இடம்லாம் பிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இதுதான் நீங்க கணவரோட பாக்ஸிங் பண்ணக்கூடிய இடம், வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் நான் வந்து புலி, அவர் வந்து பூனைன்னு அப்படியே பல்டி அடிச்சிட்டாரு. ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணனுக்கு தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவர் ஏதாவது சவால் விடுறாரு, இடத்த குறிங்க அப்படின்ட்டு. ஆக அண்ணனுடைய வீரம் இதுதான். நீங்க இவர் பேச்ச நம்பி இவர் தான் நேர்மையான ஆளாட்டு இருக்குப்பா அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ரிசைன் பண்ணிட்டு யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்து அண்ணன் வாயை உடைச்சதுக்கு அப்புறம் வாயை தொடச்சிட்டு சரி தம்பி நீங்க கிளம்புங்க அப்படின்ட்டு போயிடுவாரு. இவருக்கான வேலை யார் வாங்கி கொடுப்பா? ஆக அண்ணனுடைய வீரமானதும் நேர்மையானதும் இவ்வளவுதான். நீங்க அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, வருண்குமார் ஐபிஎஸ்க்கு நம்மளை பிடிக்கலையாட்டு இருக்கு, அதனால பர்சனலா பழி வாங்குறான்னு இவர் நினைச்சுக்கிறாரு. ஆனா உண்மையில் என்னன்னா நீங்க சட்டத்துக்கு புறமான வேலைகள் ஈடுபடுறீங்க, உங்க கட்சிக்காரங்க ஆபாசமா எழுதுறாங்க. இதனுடைய துவக்க புள்ளி என்னன்னாங்க, சாட்டைங்கிற சாட்டை துரைமுருங்கிற நபர் தொடர்ச்சியாக சமூக பதட்டத்தை உருவாக்கும் வகையில் எழுதுறாரு. அதனால வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அதற்கு முன்னாடியே கைது செய்கிறார். ஆக இப்ப இவன் ட்ரிகர் பண்ண பாயிண்ட்ங்கிறது சாட்டை துரைமுருகன் தான். எப்படியாச்சும் நொன்னனை இழுத்து விட்டுணுங்கிறதுக்காக அண்ணன் வருண்குமார் அவர்கள் வந்தேரி சாதினே, அதனாலதான் நம்மளை பழி வாங்குறாரு, நீங்க வந்து சவுண்ட் விடுங்கண்ணே அப்படின்ட்டு தேவையில்லாம சீமானை இதில் இழுத்து விட்டதை எனக்கு தெரிஞ்சு துரைமுருகங்கிற நபர் தான். சீமான் நம்மளை சீமானானவரும் நம்மளை இவன் தான் கோத்து விட்டுட்டான் அப்படின்னு தெரிஞ்ச காரணத்தால் தான் திருப்பி இவனுக்கு ரிவீட் அடிக்கணுங்கிற அடிப்படையில் நீங்க வருண்குமார் அவர்களுடைய மான நஷ்ட வழக்குக்கு மறுப்பு இவங்க போடுறாங்க. அதுல எனக்கு இந்த தகவலை சொன்னது சாட்டை துரைமுருகன் தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை திட்டமிட்டு இவனை கோத்து விடணுங்கிறதுக்காக தான் நொன்ன அந்த வேலையை பண்ணார். ஆனா கெடுவாய்ப்பாக அது பொதுத்தளத்துக்கு வந்துருச்சு. அண்ணன் நினைச்சது வருண்குமார் நமக்கு அனுப்பிச்சாரு மான நஷ்ட வழக்கு, அது வெளியில யாருக்கும் லீக் அவுட் ஆகல, நம்மளும் போட்டு விட்டுருவோம், இவன் தான் இந்த வேலையை பண்ணா, உங்க மேல இருக்கக்கூடிய பழைய பகையினால என்கிட்ட இப்படி தவறா சொல்லிட்டான், நீங்க எதுனாலும் அவங்ககிட்ட டீல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அண்ணனும் பதில் சொல்றார். ஆனா இது பொதுத்தளத்துக்கு வந்த காரணத்தால் அண்ணனுக்கு வேற வழி இல்லாம அதை நான் அனுப்பல அப்படின்னு அந்தரப்பட்டி அடிச்சார். ஆக இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பொதுவா ஒரு சர்ச்சை ஒரு பிரச்சனைனா போலீஸ் பக்கம் நம்ம நிக்க முடியாது. ஏன்னா போலீஸ் ஒரு அதிகார வர்க்கமாக இருக்கும், அப்படிதான் நாம் பார்ப்போம். ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே அத்தனை பேருமே வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நேர்மையா தான் நடந்துக்கிறாரு, இவனுக்கு தான் காலித்தனமா செயல்படுறானுங்க அப்படிங்கிறதா சராசரி மக்களுடைய கருத்தாவும் இருக்கு, ஏன் கருத்தும் அதுதான்.
இப்போ நேத்து பிரஸ் மீட்ல பேசும் பொழுது கூட ஒரு ஊடகவியலாளரை பார்த்து உங்களுக்கு எல்லாம் திருக்குறள் தெரியுமா, அஹ் இப்போ இங்க பத்து குறள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு ஊடகவியலாளர் நேத்தே வந்து பதில் பதில் கேள்வியாகவும் கேட்டிருக்கிறார். சீமானை பத்தி அவர் கேள்வி கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி நீங்க ஒரு பத்து குறள் தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்போ அஹ் தமிழ்நாட்டுல வந்து திருக்குறள் வந்துட்டு அந்த அளவுக்கு முன்னிலைப்படுத்தப்படுதா, அரசு அவ்வளவு தூரத்துக்கு முன்னிலைப்படுத்துதா, இதெல்லாம் பத்துமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு வந்து திருக்குறளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம தான் இருக்குதுங்களா?
இல்ல, முதல்ல இவர் கொண்டாடக்கூடிய எந்த மன்னர் ஆட்சியில திருக்குறளை மையப்படுத்தி ஆட்சி நடந்துச்சு. திருக்குறள் தான் இந்த ஆட்சியினுடைய அடிப்படை. இந்த திருக்குறளின் படிதான் மக்கள் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு திருக்குறளை ஆட்சி நூலாக இது வரைக்கும் எந்த மன்னராச்சும் கடைபிடிச்சிருக்காங்களா? அப்படி ஏதாச்சும் வரலாறு இருந்தா Seeman சொல்லட்டும். நீங்க முதல் முறையில் திருக்குறளை மக்கள் மையப்படுத்தியதே திராவிடர் இயக்கம் தான். நீங்க தந்தை பெரியார் அவர்கள் தான் ஊர் ஊராக திருக்குறள் மாநாடு போட்டு திருக்குறளை பொதுமைப்படுத்துறார். அப்பதான் திருக்குறள் ஒண்ணு இருக்கிறதே சராசரி பாமர மக்களுக்கு தெரிய வந்துச்சு. நீங்க அதன் தொடர்ச்சியாக வந்த திமுகவும் திருக்குறளை பெரிய அளவுல மக்கள்கிட்ட எடுத்துட்டு போச்சு. ஆக திருக்குறள்ங்கிற ஒரு நூலே தமிழர்களுடையது, அது நம்முடைய அடையாளம் அப்படிங்கிறத தமிழர்களுக்கு அடையாளப்படுத்தியதே திராவிடர் இயக்கம் தான். இது எல்லாருக்கும் தெரியும். திராவிடர் இயக்கம் வர்றதுக்கு முன்னாடி திருக்குறள் ஆட்சி நூலாக இருந்துச்சு அப்படின்னு திராவிடர் இயக்கத்தை விமர்சிக்கிறவங்க சொல்லட்டும். இப்போ நேற்றைய பிரஸ் மீட்டுக்கு வருவோம். ஆக அண்ணன் இந்த மாதிரி விவரமா கேள்வி கேட்கிறவங்க கிட்ட மாட்டிட்டா அண்ணனை எல்லாம் டெய்லி டவுசர் ஊத்து ஓட்ட விட்டுறலாம். ஆனா பொதுவா என்ன நடக்கும்னா, அண்ணன் சொல்றதை கேட்டுட்டு தலையாட்டிட்டு சரினே சரினேங்கிறவங்க அந்த இடத்துல இருந்தா டெய்லியும் அண்ணன் பேசுவார். இது போல நேர்மையான பத்திரிகையாளர்களும் விவரம் அறிஞ்ச பத்திரிகையாளரும் போனா அண்ணன் ட்ரோலிங் மெட்டீரியல்ல டெய்லி மாறுவார். நீங்க சொன்னது போல இவர் ஃபர்ஸ்ட் கேட்கிறாரு, திருக்குறள் பத்து திருக்குறள் சொல்லுப்பா அப்படின்ட்டு. அதற்கு அவரும் நீங்க சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. அதற்கு இவரு நான் சொல்லிட்டேன் என்ன பண்றேன்னு கேட்கிறாரு. அதற்கு அவர் நான் சொல்லிட்டேன் என்ன பண்றேன்னு கேட்கிறாரு. நான் சொல்லிட்டேன் என்ன பண்றேன்னு அந்த பத்திரிகையாளர் கேட்ட பிறகு சவாலை ஏத்துக்கிட்டு இவர் அந்த கான்வர்சேஷன் எடுத்துட்டு போகணும். அப்படியே ஜம்ப் ஆகி இது வரைக்கும் எவ்வளவு எடுத்துட்டு போயிருக்காங்க, பள்ளிகள்ல இருக்கா அப்படின்னு அப்படியே ஜம்ப் ஆயிட்டார். நீங்க அதன் பிறகு அந்த பத்திரிகையாளர் ஆமா பள்ளிகள் இருக்கு, ஒன்னாம் வகுப்புல இருந்து எல்லா தமிழ் பாடநூல்களிலுமே திருக்குறள் இருக்குன்னு சொன்ன உடனே பத்து பத்துமா கூடுதலா வேணும்ல அப்படிங்கிறார். நீங்க கூடுதலாக வேணும்னா நீங்க அதுக்கு ஸ்பெஷலா அது ஒரு சப்ஜெக்டா எடுத்து போகணும். நீங்க பாடநூல்னா அதுல திருக்குறள் இருக்கும், நீங்க மனப்பாட செய்யுள் இருக்கும், சிலப்பதிகாரத்தை பற்றிய கண்டென்ட் இருக்கும், எல்லாம் சேர்ந்துதான் இருக்குமே ஒழிய வெறுமனே திருக்குறளுக்கு மட்டுமே ஒரு சப்ஜெக்ட்னு ஒதுக்க முடியாது. நீங்க திருக்குறள் புத்தகம் ஊர் ஊரா வந்துருச்சு. அவ்வளவு ஆர்வம்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் யார் வேணா எப்ப வேணா மனப்பாடம் பண்ணிக்கலாம். நீங்க அண்ணனுடைய நோக்கம் திருக்குறள் போய் சேரணுங்கிறதெல்லாம் கிடையாது. இதை ஒரு காரணமாக வச்சு திமுக இதை செய்யல அப்படின்னு திமுக மீதான வன்மத்தை கொட்டணுங்கிறதுக்காக தான் இந்த சப்ஜெக்டும் எடுக்கிறார். நீங்க அது எல்லாத்தையும் விடுங்க. சரி, எல்லா தமிழர்களும் திருக்குறளை படிக்கணும், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எல்லா தமிழர்களுக்கும் தெரியணும்னு வச்சுக்கோமே. முதல்ல அந்த திருக்குறள்ல ஒரே ஒரு குறள் சொல்லும்படி நீங்க வாழ்ந்திருக்கீங்களா? ஏப்பா திருக்குறள்ல இத்தனாவது அதிகாரம் இத்தனாவது குறள் படி நான் வாழ்றேன் அப்படின்னு சீமானார் சொல்ல முடியுமா? ஆக தமிழ்நாட்டினுடைய அறத்துக்கும் தமிழர்களுடைய எல்லா மாண்புக்கும் எதிராக செயல்படக்கூடிய ஒரு நான்காம் தர நபர் தான் இவரு. இவர் என்னமோ திருக்குறள் சொல்றபடி வாழ்றது மாதிரியும் நேர்மையின் சிகரம் மாதிரி இவர் ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். இங்க இருக்கக்கூடிய மக்கள் திருக்குறள் படிக்கிறாங்களோ படிக்கலையோ, நீங்க கல்வி அறிவு பெற்றாங்களா இல்லையோ, நீங்க ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு முன்னாடி கல்வி அறிவு இல்லை. அப்போது இருந்த பாமர தமிழன் படிக்காட்டியும் அவன் அறத்தோட வாழ்ந்தான். ஆனா இன்னைக்கு திருக்குறள் படிக்கணும் அப்படின்னு போதிக்கக்கூடிய நீங்க எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்றீங்க? உங்களுடைய வண்டவாளம் ஏற்கனவே சந்தி சிரிச்சாச்சு. நீங்க வந்து தமிழர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இடத்தில் தமிழர்களும் இல்லை, தமிழ்நாடும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
பாஜகவினுடைய இணையமைச்சராக திரு எல் முருகன் அவர்களை வந்து ஏன் நியமிச்சீங்க? ஒரு தமிழர் அல்லாதவரை ஏன் நியமிச்சிருக்கீங்க? அஹ் எங்களுடைய சொந்தக்காரங்களான நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. இது வந்து பாஜக சார்ந்த ஒரு விவகாரமாக பார்க்கப்பட்டாலும் கூட அருந்ததியர் மக்கள் மேல ஒரு வெறுப்பு இருக்குது Seeman அவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பும் ஒரு விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க தமிழ்நாட்டிலிருந்து இன்றைய கேபினேட்டுக்குள்ள நிர்மலா சீதாராமன்கிற பார்ப்பன பெண்மணி உள்ள இருக்காங்க. ஜெய்சங்கர்ங்கிற ஜெய்சங்கர்ங்கிற பார்ப்பனரும் அந்த கேபினேட்டுக்குள்ள இருக்கார். அதை ஒட்டி அண்ணன் என்னைக்குமே கேள்வி எழுப்பியது கிடையாது. ஏன்னா அண்ணனுக்கு பார்ப்பனர்கள் பச்சை தமிழர்கள். நீங்க அப்பாவி மக்களாக ஊமை மக்களாக இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் அண்ணனை பொறுத்த வரைக்கும் வந்தேரிகள். நீங்க எல்முருகன் அருந்ததியர் அப்படிங்கிற அண்ணனுடைய வாதத்துக்கு வருவோம். அப்படின்னு இங்க எத்தனை அருந்ததி அமைப்புகள் இருக்கு? ஏதாச்சும் ஒரு அருந்ததி அமைப்பு எங்கால ஒருத்தர் இணையமைச்சர் ஆயிட்டாருப்பா அப்படின்னு எந்த அருந்ததி அமைப்பாச்சும் கொண்டாடி இருக்காங்களா? ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அருந்ததி இயக்கங்கள் கொள்கை வழி நிக்கிறாங்க, சித்தாந்த வழி நிக்கிறாங்க, தத்துவத்தின் அடிப்படையில் நிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்முருகனும் ஒண்ணுதான், பொன் ராதாகிருஷ்ணனும் ஒண்ணுதான், நயினார் நாகேந்திரனும் ஒண்ணுதான், நமக்கும் அப்படிதான். நீங்க ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றி ஒரு இயக்கம் இருக்குங்க, ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சிக்குள்ள எல்லா சாதியும் வருவாங்க, எல்லா மதத்தினரும் வருவாங்க. எல்லாரும் சாதி கடந்து மதம் கடந்து தங்களுடைய பிறவி அடையாளம் கடந்து எல்லாருமே தோழர்களாக சக ஊழியராகத்தான் நிற்பாங்களே ஒழிய, இவரை போல குறிப்பிட்ட அந்த நபர் எந்த சாதி, அந்த சாதி நபருக்கு பொறுப்பு கொடுத்தீங்களா அப்படின்னா, நீங்க பொன் இவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன், நீங்க நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், இவங்களால் தமிழ்நாட்டுக்கு விளைந்த நன்மை என்ன? தமிழர்களுக்கு மிகப்பெரிய அளவு தியாகம் செஞ்சுட்டு அவங்க உட்கார்ந்துட்டு இருந்தா கூட, எப்பா தமிழ்நாட்டுக்காக இவ்வளவு தியாகம் செஞ்சு இவ்வளவு சிறை கண்ட இவர்களுக்கு இந்த பொறுப்பு கொடுக்காம எல்முருகனுக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டா கூட ஒரு லாஜிக் இருக்கு. இவர் அப்பனாக சொந்தம் கொண்டாடக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், சித்தப்பனாக சொந்தம் கொண்டாடக்கூடிய நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், தம்பியாக சொந்தம் கொண்டாடக்கூடிய அண்ணாமலை ஆகட்டும், அத்தனை பேருமே கலவரம் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தவனுங்க. அண்ணாமலை வேணா விட்டுருவோம், அப்ரண்டிஸ் இனிமேல் தான் கலவரம் அவர் பண்ண போறாரு. ஆனா பொன் ராதாகிருஷ்ணனும் நயினார் நாகேந்திரனும் ஏற்கனவே பல பல கலவரங்களை நிகழ்த்தி ரத்த சகதியில் தான் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்காங்க. அவர்களால் விளைந்த நன்மை என்ன? தமிழர்களை மதமாக கூறு போட்டதை தவிர்த்து, ஆரிய பார்ப்பனர்களுடைய காலை கழுவி குடித்தி குடித்ததை தவிர்த்து பொன் ராதாகிருஷ்ணனோ நயினார் நாகேந்திரனோ தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மை என்ன?
இதுதான் நீங்க விஷமத்தனம்ங்கிறது. நீங்க நம்மை பொறுத்த வரைக்கும் எல்முருகனும் ஒண்ணுதான், பொன் ராதாகிருஷ்ணனும் ஒண்ணுதான், அர்ஜுன் சம்பத்து ஒண்ணுதான். எனக்கு பிடிச்ச சாதிப்பா இவரு, தூய தமிழ் குடிப்பா, அதனால அவங்களை நான் சொந்த கொண்டாடுவேன் அப்படிங்கிறது எச்சத்தனம் அப்படிங்கிற வார்த்தையின் மூலியமாகத்தான் நான் சொல்ல வேண்டியது இருக்கு.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் Seeman அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல பேசும் பொழுது அவர் ஐபிஎஸ் மாதிரி நடந்துக்கல, இவர் வந்து டிஎம்கே ஐடி விங்ல வேலை பார்க்குற மாதிரி பண்றாரு, உங்களுக்கு அப்படி ஏன்னா டிஎம்கே சேர்ந்தவங்க எல்லாம் என்னை திட்டும் பொழுது அப்ப எங்க போனாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா அவருடைய அவருடைய வேலையை எங்களுக்காக வேலை செய்யறது தான், ஏன்னா வரிப்பணம் நாங்க தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி Seeman அவர்கள் பேசியிருக்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு பைத்தியகாரத்தனமான வாதமாக தான் பார்க்க வேண்டியது இருக்கு. உங்களை திமுக காரங்க திட்டினாங்களா அப்பெல்லாம் வருண்குமார் கேட்கல, இப்ப மட்டும் ஏன் கேட்கிறாருன்னா இப்ப அவர் பர்சனலாவே அஃபெக்ட் ஆயிருக்காரு. இப்போ யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வருண்குமார் அவர்கள் உங்களை பழி வாங்கினா நீங்க சொல்லலாம், சார் நானும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அதை நீங்க எடுத்துக்கல, திமுக காரன் கொடுத்த கம்ப்ளைண்ட் மட்டும் எடுக்கிறீங்களே அப்படின்னா இவர் ஒன் சைடடா இருக்காருன்னு இந்த லாஜிக் சரி. ஆனா இங்க கம்ப்ளைண்டே அவர் தானே, நேரடியா பாதிக்கப்பட்டதே அவர் தான். அவர் தான் பாதிக்கும் போது வந்து கேட்கும் போது நீங்க அங்க கேட்டையாங்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான வாதம். இப்ப நான் தனிப்பட்ட இதுல பாதிச்சுட்டேங்க, நான் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்ப நீ குரல் கொடுத்தியான்னு அந்த காவல்துறை அதிகாரி என்னை பார்த்து கேட்டா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்குது. நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அது மேல ஆக்ஷன் எடுக்காட்டி வருண்குமார் மட்டுமே ஒட்டுமொத்த சிஸ்டத்தினுடைய தலைமை கிடையாது, அவர் ஒரு எஸ்பி, அவ்வளவுதான். அவர் ஒரு முதலமைச்சர்னா நீங்க கேட்கலாம், நீங்க எங்கேயோ கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருப்பீங்க, அதற்கான ஆக்ஷன் அவர் எப்படி எடுக்க முடியும்? நீங்க இந்த வாதமே ஒரு கோமாளித்தனமான வாதம். அதை தாண்டிங்க தன்னை எதிர்ப்பவர்கள் எல்லாத்தையும் திமுகவோடு இணைப்பதே எஸ்கேபிசம் தான். தம்பிகளை ஏமாற்று வேலை. தம்பிகளா இவங்க ஏன் என்ன டார்கெட் பண்றாங்கன்னா இவங்கெல்லாம் திமுகவின் கைக்கூலிகள். இருநூறு ரூபா ஊபிஸ் அப்படின்னு சொன்னா மூளையற்ற தம்பிகள் அதை நம்பிட்டு அப்படின்னா அண்ணன் சரியான சரியானப்பா இருக்காரு அப்படின்னு தம்பிகளை கன்வின்ஸ் செய்வதற்காகத்தான் தன்னை எதிர்ப்பவர்கள் அத்தனை பேர்த்தையும் திமுகவோடு சார்ந்து பேசுவது. நீங்க அந்த அளவுக்கு திமுக தான் அவங்க பின்னணி இருக்குன்னா எப்பவும் உங்களுக்கு உள்ள வச்சிருப்பாங்களே. தனிப்பட்ட வருண்குமார் ஏன் போராடுறாரு? இவ்வளவு வேண்டவே வேண்டாமே. வருண்குமார் அவர்கள் உங்களுடைய வாதம் பண்ண வேண்டியது கிடையாது, ட்விட்டர்ல சண்டை போட வேண்டியது கிடையாது, ட்விட்டரை விட்டு போக வேண்டியது கிடையாது. அவர் திமுகவினுடைய நேரடி ஆளுனா எப்பவே உங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சிருப்பாரு. ஆனா என்னோட யூகம் என்னன்னா, Seemanுக்கு பின்னாடியும் திமுகவை சார்ந்த இரண்டாம் கட்டத்தை சார்ந்த யாரோ சேஃப்கார்டா இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோட யூகமா இருக்கு. அதனால்தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இவ்வளவு போராட வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான் நம்முடைய கணிப்பா இருக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.